வணக்கம் நண்பர்களே, உங்களை Puranic Pathai சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராவணனோட தமிழ் புராண ரகசியங்கள். ராவணன் லங்கை ராஜா மட்டும் இல்ல, பெரிய சிவபக்தர். திருவிளையாடல் புராணத்துல சொல்றாங்க, சிவனுக்கு கோயில் கட்டினாராம். அவன் பத்து தலைன்னு சொல்றோம். ஆனா தமிழ் நூல்கள்ல அது ஞானத்தோட பத்து பரிமாணம்னு அர்த்தம். வேதம், வேதாந்தம் எல்லாம் தெரிஞ்சவன். சிவனுக்கு பாட்டு எழுதினவன் சிவ தாண்டவ ஸ்தோத்திரம். இப்பவும் திருவண்ணாமலையில அந்த பாட்டு ஒலிக்குது. ராமாயணத்துல வில்லன். ஆனா தமிழ் புராணத்துல அவன் தன் சகோதரி சூர்பனகைக்காக போரிட்டவன். குடும்ப பாசம் ரொம்ப. அவன் பூஜை பண்ண ஆரம்பிச்சதும் சிவன் ஆசீர்வாதம் கொடுத்து புஷ்பக விமானம் தந்தாராம். தமிழ் சங்க இலக்கியத்துல கூட ராவணன் பற்றி பாட்டு இருக்கு. அவன் இசை மேதை, வீணை வாசிப்பவன். ஆனா அகங்காரம் அவனை அழிச்சது. சிவனே கூட அவனை எச்சரிச்சாரு. ஆனா கேக்கல. இதுதான் ராவணனோட தமிழ் புராண ரகசியங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.